ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க பார்க்கலாம். என்னடா பெரிய ஒரு அதிசயமாக எங்கே கூட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா? நான் இப்போ எடுக்கக்கூடிய பாத்திர கடைக்கு தாங்க வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலைல பாத்திரம் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். பட் வந்த இடத்துல என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒருத்தர் நம்மள மாதிரி ஒரு யூடியூப் தொடங்கியிருக்காரு. யூடியூப் தொடங்கியிருக்காங்க. யூடியூப் தொடங்கிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதாவது வீடியோ முகம் காமிக்கக்கூடாது, ஆனால் வீடியோ போடணும், முகம் காமிக்கக்கூடாது. திரும்ப பார்க்கல யூடியூப்பில் ஒரு 10 ரூபா நாள் வாங்கியே காமிப்பேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம் இருக்காங்க. பட் வைராக்கியம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. பட் அதுக்கேற்ற நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தணும்லங்க. ஓகேவா? நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்தினா தானே பார்க்குறவங்க எல்லாருமே வீடியோ தொடர்ந்து பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்ப்பாங்க. சும்மா நம்ம யூடியூப் தொடங்குறோம், யூடியூப் தொடங்கி முடிச்சுட்டு நம்ம 10 ரூபா வாங்கி காமிக்கிற வைராக்கியம் போதாது. கண்டிப்பாக அதுக்கேற்றாப்புல ஒரு டேலண்ட் வேணும் நமக்கு, அதுக்கு ஒரு தைரியம் வேணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அதாவது நம்ம எல்லாமே ரெடி பண்ணி நம்ம யூடியூப்பில் வரணும். பட்டு அதை வந்து நம்ம வந்து எல்லோரும் அவங்க ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அவங்க வெக்கப்படுறாங்க. அதாவது நம்ம வந்து இப்போ என்ன சொல்கிறது, நம்ம வீடியோ போட்டோம்னா யாரும் என்ன நினைப்பாங்களோ, ஒரு நக்கல் பண்ணது மாதிரி இருப்போம், நக்கல் பண்ணுவாங்களோ. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காதோ, என்னமோ நினைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு வெக்கப்பட்டோம்னு வச்சுக்கோங்க. முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. அது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஏன்னா நான் வந்து பாத்திரத்தை பிளாஸ்டிக் பாத்திரம் வந்து தூக்கிட்டு பஸ்ஸில் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய காலேஜ் பசங்க எல்லாருமே நிறைய நின்றுக்கிட்டு இருப்பாங்க. நிறைய சேச்சி மாதிரி சேட்டை மாதிரி எல்லாருமே நிறைய நின்றுக்கிட்டு இருப்பாங்க. பட் அது இடையில போய் தான் நானும் பாத்திரத்தை வச்சுட்டு தான் நின்றுக்கிட்டு இருப்பேன். பஸ்ஸில் ஏறும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி நானும் பஸ்ஸில் அவங்களோட தான் சேர்ந்து ட்ராவல் பண்ணேன். ஒரு இடத்துல இறங்கி வியாபாரம் பார்க்கும்போது அதுவும் மாரி தான் பார்ப்பேன். எல்லாரும் பார்ப்பாங்க, ஓ பாத்திரமா கொண்டு போகிறாங்களா அப்படின்னு நினச்சி பார்த்து இருப்பாங்க. பட் வெக்கப்பட்டால் நம்மளால் பிழைக்க முடியுமாங்க? நம்ம சாப்பிட முடியுமா? என் பிள்ளைங்களை வளர்க்க முடியுமா? சொல்லுங்கள். அதனால தான் சொல்கிறேன், யாரும் உண்மை தானேங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரவி அண்ணா உங்களுக்கு வந்து இந்த பாத்திரம் கொண்டு போகிறீங்களே, ஏன்னா இது நிறைய ரொம்ப நாளுக்கு முன்னாடி கேட்டிருந்தாங்க, இந்த பாத்திரம் கொண்டு போகிறீங்களே உங்களுக்கு இது வந்து கட்டுப்படி ஆகுதா, இதை வச்சு உங்கள் ஃபேமிலி முன்னாடி முன்னோட்டு கொண்டு போக முடியுமா அப்படின்லாம் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. பட் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை வச்சு நம்ம பாத்திரத்தை வச்சு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது. பட் ஏன்னா அதில் வந்து ஒரு 5 ரூபா 10 ரூபா இவ்வளோ தான் கிடைக்கும் நமக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ரன் பண்ண முடியாது கண்டிப்பாக. ஆனால் அந்த பழசு இருக்குது பார்த்தீங்களா, பழசெல்லாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த பழசெல்லாம் பிளாஸ்டிக்கு அது வந்து எடுக்கும்போது நம்ம பழசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கடையில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதெல்லாம் லாபம் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 10 ரூபா நமக்கு வண்டி சார்ஜுக்கு, டீ செலவுக்கு இப்படி மட்டும்தான் போகும். ஏன்னா அது பாத்திரம் விற்றா தான் அவ்வளோ போகும், இல்லைன்னா அது கூட போகாது. பழசு இரும்பு அலுமினியம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து பழசு எல்லாம் எடுத்துட்டு வந்து கடையிலேருந்து கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஏன்னா அதை வச்சு தான் நாங்களும் பழச்சிக்கிட்டு இருக்கேன். நான் என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தாங்க, அந்த டவுட்டுக்காக தான் அந்த கிளியரு. எங்கள் ரெண்டு பேரும் உழைப்பு, அதாவது என்னுடைய செல்வம் உழைப்பு அப்படின்னு நம்ம கணக்கு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் நம்ம கூட சேர்ந்துருக்காங்க. என்னுடைய பசங்க யார், என்னோட பையன், மூத்த பையன் சதீஷ். என்னடா சதீஷும் ரஞ்சித் குமாரும். என்னடா பையங்க படிக்கிறாங்களே, எப்படி இவங்களோட ஜாயின் பண்ணியிருப்பாங்க, ரவின்னு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள் நிறைய பேர். ரொம்ப பெருசு இல்லை, பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன உதவி. வெக்கேஷனில், அதாவது சனி ஞாயிறு 2 நாள் லீவ் இருக்கும் பார்த்தீங்களா, கேட்ரிங் போகிறாங்க. ஓகேவா? கேட்ரிங் போயிட்டு அதில் வந்து ஏதோ கொஞ்சம் காசு கிடைக்க வச்சு அவங்க கொஞ்சம் படிப்பு செலவுக்குலாம் கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க. ஏதோ அவங்களுக்கும் கொஞ்சம் கை தேவை இருக்கும்ல, ஏதாவது தேவை இருக்கும், அதை ஏதாவது பொருள் வாங்க, அப்பாவுக்கு டிஸ்டர்ப் வேண்டாம், அம்மாவுக்கு டிஸ்டர்ப் வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் உதவி பண்ணிக்கிருக்காங்க என் ரெண்டு பசங்களுமே. சனி ஞாயிறு லீவில் பாக்கி காலேஜ் போகிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக காலேஜ் போய்க்கிருக்காங்க. இந்த 2 நாளும் இது வேண்டாம் சொல்லவே வேண்டாம் சொன்னாப்புல. பட் எப்படிங்க சொல்லாமல் இருக்க முடியும்? நம்ம அதாவது நம்ம ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறவங்களே நம்ம வீடியோ போட்டு காமிக்கும்போது நமக்கு இவ்வளோ தூரம் நம்ம பசங்க நம்ம படிக்கிறதுக்காக நம்ம அனுப்பியிருக்கோம். பட் சனி ஞாயிறு லீவில் வந்து அவங்களோட பசங்களும் இது மாதிரி நிறைய பசங்க, என் பையங்க மாதிரி இல்லை, அதே மாதிரி நிறைய பசங்க சேர்ந்து காலேஜ் படிச்சுட்டு அவங்களாம் முடிஞ்ச அளவு கொஞ்சம் இந்த கேட்ரிங் அது வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு அது லீவில் மட்டும் போயிட்டு அப்படிலாம் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படிங்கலாம் ரொம்ப சந்தோஷம். இது வந்து சொல்ல வேண்டாம்ப்பா, சொல்லிடாதீங்கப்பா, நீங்கள் எதுனாலும் சொல்லிடுங்க வீடியோவில் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல என் பையங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, ஏன்னா அதை சொன்னா தான் நமக்கு மனசு ஆறும் எனக்கு. ஓகேவா? யாராவது நமக்கு நன்றி செஞ்சாலும் சரி, அதை வந்து நம்ம கண்டிப்பாக எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் எனக்கு மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கும், மனசில் உறுத்திக்கிட்டே இருக்கும். அதை சொன்னால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் நான் சொல்லணும்னு தோணுச்சு. பட் இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அடுத்தவங்களுக்காக என்றைக்கு வாழாதீங்க, நமக்காக வேண்டி வாழணும், நம்ம ஃபேமிலிக்காக வேண்டி வாழணும் அப்படின்னு மட்டும் நினைங்க. எல்லாருமே யூடியூப் தொடங்கணும்னு ஆசை இருக்கா, உங்களுக்காக தொடங்குங்க. நல்லா ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோக்கள், ஏதாவது ஒரு டான்ஸோ இல்லை உங்களுக்கு குக்கிங்கோ ஏதாவது ஒரு மாதிரி நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு வீடியோ நல்லா போட்டு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ போட்டு, உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அவ்வளோ பிடிச்ச மாதிரி வீடியோ போடுங்க. மற்றவங்களுக்காக என்றைக்கு வாழாதீங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு எதுவுமே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. யார் நமக்கு, அதாவது நம்ம ஒரு 10 ரூபா டீ, ஒரு டீ கூட, ஒரு சாப்பாட்டுக்கோ ஒரு டீ கூட வழி இல்லாட்ட கூட யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? நம்ம கையில் இருந்தால் தான் 10 ரூபா நமக்கு ஆகும். அதை நினச்சிக்கோங்க. அதேமாரி நம்ம ஃபேமிலிக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தாங்க, டவுட்டை தீர்க்க வேண்டியும் நம்மள மாதிரி யூடியூப் தொடங்குறவங்களுக்கு ஒரு தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்க ஒரு இதுக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருமே பாருங்கள். நானும் வியாபாரத்துக்கு கிளம்புறேன். ஓகேவா? பார்த்தோன்னே வேகமாக ஓடுறாங்க. தாத்தா பூவா போய்க்களி போய்க்களி போய்க்களி. ஓகேங்க, பாருங்கள். இந்த பசங்கள்லாம் வேலை இங்கே ஒர்க் பண்ணுற பசங்க தான். ஓகேவா? அதிலே வேறு பார்த்தீங்கன்னா மெயினாக சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக. எத்தனை பேர் முகத்தையே காமிக்க மாட்டாங்க, எத்தனை பேர் ஒரு இடத்தையே காமிக்க மாட்டாங்க. அதான் இங்கே வந்து வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. பட் இது வந்து அந்த கடைக்காரங்க வந்து ரவின்னு எப்போனாலும் வீடியோ போட்டுக்கோங்க, டான்ஸ் பண்ணிக்கணும் பண்ணிக்கோங்க அப்படின்னு நமக்கு ஒரு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. இதே ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் பாத்திரம் எடுக்க தான் வந்தேன், இந்த பாத்திரம் எடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், பாத்திரம் எடுத்தாச்சு. ஓகேவா? நான் பாத்திரம் எடுத்து வியாபாரத்துக்கு கிளம்புறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கெட்டு பேசுனேன். இவங்க என்ன, நீங்கள் பாத்திரம் எடுக்க தான் ரவி அண்ணா உங்களுக்கு வீடியோ எடுக்க விட்டுருக்காங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? 1 2 பாத்திரம் போகும். பட்டு அதுக்காக அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பட் அவங்க கடையை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. பட் எனக்கு தோணுச்சு, சரி நம்ம ஒரு டிஃப்ரென்ஸான ஒரு வீடியோ இருக்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும், இந்த இடம் எல்லாமே தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேவா? பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது யார் மனசும் புண்படுறதுக்காக இல்லை, நம்மள மாதிரி ஒரு யூடியூப் தொடங்குறவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி. ஓகேவா? ஓகேங்க, பாய்ங்க, பாய் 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 பாய். ஓகே, பாய். நான் சொன்னால் நம்பலையில, நீங்கள் வாங்க. அது யாருக்காகனா மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா, நான் தாத்தா வீடியோ எடுக்கிட்டு தாத்தா ஓடி போட்டேன் இவருக்கு வேண்டிட்டான். இவங்க தாங்க யூடியூப் தொடங்கினாங்க. யூடியூப் தொடங்கி இவங்கள பற்றி நிறைய சொல்லிக்கிறேன். பசங்களோடையும் மெயின் காரணம் சொல்கிற அளவு காரணமும் இந்த பையனும் தான். சரிங்களா? இதேமாதிரி நிறைய பசங்க வேலை பார்க்குறாங்க. அதேமாதிரி நிறையா அதை தாத்தா மாதிரி நிறையா யூடியூப்லேயும் நிறையா தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த பையன் தான் வேலை பார்க்குறேன். நான் பார்த்துட்டு நான் கேட்டேன், என்னப்பா புதுசாக வந்திருக்கே அப்படின்னு கேட்டேன். ஆமாண்ணா அப்படின்னாப்புல. என்னுடைய பையங்களும் இதே மாதிரி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எனக்கு அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொன்னேன். அதை நேராக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா என் பையன் எப்போ என்னப்பா நீங்கள் இதெல்லாம் சொல்லி போட்டிங்களா அப்படின்னு பார்ப்பல. இருந்தாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்கிற பற்றி தப்பு இல்லைங்களா? பொய் தான் சொல்லக்கூடாது. உண்மையை கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் சொல்லலாம், எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம். இதேமாதிரி எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் நிறையா பேர் இது மாதிரி நிறையா இருப்பாங்க. ஏதோ நான் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு வந்ததுனால ஒரு வீடியோ போட்டு இருக்கனால என் பசங்களை பற்றியும் ஏதோ நமக்கு தெரிஞ்ச நம்ம கூட இருக்கிற பசங்களை பற்றியும் இந்த பசங்களை பற்றியும் காமிச்சிருக்கேன். அதனால தான் இது மாதிரி நிறையா பேர் நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்காங்க பசங்களும் எல்லாருமே. அதாவது பையங்க தான் இல்லை, நிறையா பொண்ணுங்களும் நிறையா பேர் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா லீவில் நம்ம தீபாவளிக்கெலாம் பார்க்குறோம், நிறைய இடத்துல நம்ம கவரிங் கடைக்கு போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு என் ஃபேமிலியோட நான் கவரிங் கடைக்கு போகிறோம் பார்த்தீங்கன்னா நிறையா பொண்ணுங்க எல்லாமே வந்து லீவில் நிற்கிறான்னா, அதேமாதிரி துணி கடைக்கு போனாலும் நிறையா பேர் வேலை பார்த்து இருக்காங்க, ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம பசங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணல சும்மா இருக்காங்க அப்படின்னு. உண்மையை கண்டிப்பாக நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே.